திருச்சிற்றம்பலம். உமாபதியார் அருளி செய்த திருவருட்பயனை நம்ம சிந்திச்சுட்டு வந்துட்ருக்கோம். அதில் கடைசி அதிகாரமாகிய அணைந்தோர் தன்மை, அதாவது இறைவனுடைய இந்த நியதியை பற்றி நாம் கேள் நம் கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், அதுக்கப்புறம் நிட்டை கூடுதல் அப்படிங்கிற நான்கு நிலையில் நிட்டை கூடிய பிறகு அந்த ஆன்மாக்களை நம்ம சொல்லக்கூடியது தான் அணைந்தோர் தன்மை. அதாவது இறைவனை தவிர வேறு எதையும் சிந்திக்காத ஒரு நிலை, அதை தான் சொல்கிறது அணைந்தோர் தன்மைன்னு. அந்த அதிகாரத்தை சிந்திச்சிட்ருக்கோம். தொண்ணூற்றி மூன்றாவது பாடல். இந்த குரட்பாவை இன்னைக்கு பார்க்கலாம். எல்லாம் அறியும் அறிவு அறிவுரினும் ஈங்கு இவர் ஒன்று அல்லாது அறியார் அற. எல்லாம் அறியும் அறிவுரினும் ஈங்கு இவர் ஒன்று அல்லாது அறியார் அற. இந்த குறளுக்கு விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நிட்டை கூடிய ஆன்மாக்களை நம்ம எப்படி சொல்லுவோம்னா சீவன் முக்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் சீவன் முக்தர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், சுந்தரர் பெருமான் அப்படின்னு அருளாளர்கள் எல்லாரையுமே நம்ம சீவன் முக்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதை ச இதை தாண்டி நம்ம பார்க்கணும்னா அருணகிரிநாத சுவாமிகள், அபிராமி பட்டர் அப்படின்ற அருளாளர்கள் எல்லாருமே வந்து சீவன் முக்தர்கள் தான். இந்த சீவன் முக்தர்களை ஞானி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க ஞானம் விளங்க பெற்றவர்கள். நம்ம எல்லாருமே இந்த ஆன்மாவோட பிறவி நோக்கமே இந்த ஞானம் பெறுவது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம பிறவியை எடுத்திருக்கோம். நம்மளை ஞானம் வந்து நம்மளோட எப்போ பெற முடியும்னா அந்த அறியாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் போனாதான். தான் என்ற அகந்தை அந்த ஆன்மாவை விட்டு நீங்கணும் பொழுது இந்த இட நம்மளோட அறிவில் ஒரு வெளிச்சம் தோன்றி நம்ம வெளிச்சம் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வெளிச்சம் தான் நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய உள்ளொளி. அந்த உள்ளொளி விளங்கி நம் இறைவன் இறை பொருள் நமக்கு விளங்கி தோன்றி நம்ம அதன் மீது ஒரு விருப்பத்தோடு காதலோடு நாம் இயக்கத்தை ஒரு நிலையான இயக்கத்தை நம்மளால் தொடர முடியும். இதை தான் சொல்கிறாங்க. இப்போ சீவன் முக்தராகிய ஞானிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாவற்றையும் அறியக்கூடிய சிவனது அறிவாகிய திருவருளை தாம் பெற்றவராக இருப்பார்கள். அப்படி இருந்த போதிலும் அந்த அறிவை கொண்டு சிவத்தை தவிர அவர்கள் வேறு பொருட்களை சிறிதும் அறிய மாட்டார்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ நமக்கு எல்லாத்தையும் அறியக்கூடிய அறிவு நம்ம பெற்று விடுகிறோம் அந்த ஜீவன் முக்தர் நிலையில் அப்படின்னா கூட அவங்க என்ன அவங்க வந்து தனக்கென்று புதிய ஒரு சிந்தனை, தனக்கென்று புதிய ஒரு செயல், எண்ணம் அப்படின்லாம் இல்லாமல் சிவத்தையோட ஒன்றியே இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து தான் அப்படிங்கிற சிந்தனை அகன்றதுனால தான் அந்த நிலையே அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து தான் தனக்கென்று புதிய ஒரு விஷயத்த அவங்க கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. அவங்க எப்படி அவங்களோட தன்மை எப்படி இருக்குங்கிறத நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிறோம்.
சிவத்தை தவிர அவர்கள் வேறு பொருட்களை சிறிதும் அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவருளை கண்ணாக சிவத்தை உணர்ந்து பேரின்ப பெருவாழ்வில் நிலைத்திருப்பதால் பிரிது ஒரு பொருளை உணராமை உயிருக்கு ஒரு குறையாக மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து உடலுக்கு ஒரு கண் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த கண்ணை கொண்டு நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்படி பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி சிவன்முக்தர் நிலையில் அந்த ஆன்மாவுக்கு கண்ணாக நம்ம வந்து இறைவனே இருக்க இருக்கிறார். அதனால் அவங்க சிவத்தை தவிர வேறு எதையும் உணர மாட்டாங்க. அது அது வந்து ஒரு தப்பும் ஆகாது. இது வந்து அறிவுடைய பொருள் அப்படின்னா புதுசாக ஏதாவது தனியாக நம்ம ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. இது நம்ம அறிவுடைய பொருள் அப்படிங்கிறதே என்ன காரணம் அப்படின்னா, சிவத்தை உணர்ந்து சிவத்திற்கு அடங்கி இருக்கக்கூடிய அந்த தன்மை தான் அறிவுடைமை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அதை தானே நம்ம திருவள்ளுவரும் சொல்லியிருக்காங்க, வந்து பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னு. அதனால் அவரை பற்றி கொண்டால் மட்டுமே போதுமானது. அதற்கு நமக்கான வழிகாட்டுதலும் இயக்கமும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அவ்வாறு உயிர் அறி இப்போ இப்போ வந்து புதுசாக வேற எதையும் இப்போ இறைவன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் படைத்தவராக காத்தவராக ஒடுக்குபவராக இருக்கக்கூடிய நிலையில் அவர் வந்து எதையுமே அழுந்தி அறிஞ்சு கொள்ளணும், அனுபவித்து தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்கன்னா அதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தா தான் அது எப்படிப்பட்ட தன்மை கொண்டது அப்படிங்கிறது உங்கள் நமக்கு தெரியும். நம்ம ஆன்மாவோட நிலை வந்து அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இறைவன் அப்படி கிடையாது. அவரே படைத்தவர், அவருக்கு தெரியும் இப் இது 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 இப்படியானதாக இருக்கும் இதை வந்து அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து சங்கல்ப மாத்திரத்திலேயே அவரால் எல்லாத்தையுமே உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கிறதுனால அந்த ஒரு பேரின்ப அறி அறிவு நிலையை அந்த ஆன்மா பெறும் பொழுது அது அதுவும் வந்து எதையும் போய் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து அந்த ஆன்மாவுக்கும் ஏற்படாது. அப்படி அறியாமலாக அப் அப்படி செய்யா அப்படி அது உண அது மாதிரி அந்த ஒரு விருப்பமும் அந்த ஆன்மாவுக்கு எழாது. அதனால் அது குற்றமும் ஆகாது. அதை தான் வந்து இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. எல்லாம் அறியும் அறிவுரினும், அதாவது எல்லாம் அறியக்கூடிய அறிவு இருந்த போதிலும், ஈங்கு இவர் ஒன்று அல்லாது அறியார் அற. இந்த இடத்துல அவர் வேற ஏதாவது சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு பொருளை தவிர வேற எதையும் அறிய விரும்பாதவராக அவர் இருப்பார். ஈங்கு இவர் ஒன்று அல்லாது, அந்த ஒன்றுங்கிறது நம்ம ஈசன் சிவன் அவரை குறிக்குது. அல்லாது அறியார் அற, மற்ற எதையும் அறிய அறிய மாட்டார், அறியவும் விரும்ப மாட்டார். அதுதான் இன்னைக்கான குறளுக்கான விளக்கம். உமாபதியார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.